ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில் கூட உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஆறு இருபத்தி ஒன்றாம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். அவர்கள் தேசத்தை சுதந்திரமாக தந்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. மிக அருமையான வேதவசனம். இந்த வேதவசனத்தின் முதல் பகுதியில் கூட அவர்கள் தேசத்தை சுதந்திரமாக தந்தவரை துதியுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிற இந்த நாட்களிலே கூட எல்லாம் நம்முடைய தேசத்தில் சுதந்திர தினமாக ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி கொண்டாடப்படுகிறது. இது நம்ம சுதந்திரத்தை பெற்றுக்கொண்டோம் என்று அநேக மனிதர்கள் நினைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஒவ்வொரு மனிதனுக்குள்ள அநேக பிரச்சனைகள், போராட்டங்கள், அநேக வியாதிகள், அநேக காரியங்கள் இருக்கிறது. எல்லாவற்றினின்றும் அவர்கள் சுதந்திரமாக வாழ வேண்டும் என்று தேவன் நினைத்து தேவன் சுதந்திரத்தை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஏனென்றால் அவர் நமக்காக மரித்ததினாலே எல்லா காரியங்களிலும் வெற்றியை கொடுக்கும்படியாக தான் நமது தேவன் இந்த உலகத்தில் வெற்றியை தரும்படியாக சிலுவையில் அவர் மரித்து எல்லாவற்றிலும் வெற்றி சிறந்தார். நமக்கு தேசத்தையும் சுதந்திரமாக தந்திருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சுதந்திரம் என்பது ஒவ்வொரு தனி மனிதனுக்குள்ளும் எல்லாவித ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்வது. ஆனால் இன்றைக்கு மனிதர்கள் ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒவ்வொரு தனிநபரிடத்திலும் அநேக பிரச்சனைகள் உண்டு. ஒவ்வொரு மனிதனும் அநேக மனதளவில் அநேகர் பாதிக்கப்பட்டு கடன் பிரச்சனையிலும் வியாதியிலும் போராட்டத்திலும் பிசாசின் கிரியைகளிலும் அநேகர் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இது எல்லாவற்றிற்கும் தேவன் நமக்கு சுதந்திரத்தை கொடுக்கிறார் என்றால் அவருடைய இரத்தம்தான். அவர் கல்வாரி சிலுவையில் சிந்தப்பட்ட இரத்தத்தை நாம் விசுவாசிக்கும் போது நம்முடைய எல்லா பிரச்சனைகள், வியாதிகள், போராட்டங்கள், தேவைகள் எதுவாக இருந்தாலும் தேவன் அதிலிருந்து, அந்த அடிமைத்தனத்திலிருந்து தேவன் சுதந்திரத்தை கொடுக்கிறவராக இருக்கிறார். இன்றைக்கு அநேகர் அநேக காரியங்கள் அடிமைப்பட்டிருக்கிறார்கள். கடன் வாங்கி அடிமைப்பட்டிருக்கிறார்கள், வியாதிப்பட்டு அடிமைப்பட்டிருக்கிறார்கள், அநேகர் பிசாசின் போராட்டத்தில் அடிமைப்பட்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட அடிமைத்தனத்திலிருந்து ஒரு மனிதன் சுதந்திரத்தை பெற்றுக்கொள்வான் என்றால் தான் அதுதான் உண்மையான சுதந்திரம். அந்த சுதந்திரத்தை தேவன் நமக்காக கொடுத்திருக்கிறார். ஏனென்றால் வசனம் சொல்கிறது, அவர்கள் தேசத்தை சுதந்திரமாக தந்தவரை துதியுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய தேசம் சுதந்திரத்தை பெற்று கொண்டிருக்கிறது என்று நாம் நினைக்கிறோம். ஆனால் எல்லா மனிதருக்குள் அநேக பிரச்சனைகள் இருக்கிறது. தேவன் எனக்காக மரித்தார், எனக்காக தான் ரத்தம் சிந்தினார், என்னுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் இயேசு இந்த பூமியில வந்து ரத்தம் சிந்தினார் என்று ஒரு மனிதன் விசுவாசிப்பான் என்றால், நம்பிக்கை வைப்பான் என்றால், அவனுக்குள்ள அனைத்து சுதந்திரங்களும் எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வை தேவன் கொடுத்து தேவன் அவர்களுக்கு சுதந்திரத்தை கொடுக்கிறார். இப்படிப்பட்ட சுதந்திரத்தை தந்தவரை தான் நாம் அவருக்கு நன்றி சொல்லி ஒவ்வொரு நாளும் துதிக்க வேண்டும். நீ ஒவ்வொரு நாளிலும் அநேகருடைய வாழ்க்கையில் எல்லா பிரச்சனைகளிலிருந்து தேவன் விடுதலை கொடுத்து கொண்டிருக்கிறார். ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள் போராட்டங்கள் இருக்கும் என்றால் நீங்களும் சுதந்திரத்தை பெற்றுக்கொள்வதற்காக தேவன் எனக்காக மரித்தார் என்று விசுவாசியுங்கள். தேவன் கொடுக்கிற சுதந்திரத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். ஏனென்றால் நம்முடைய தேசத்துக்கும் சுதந்திரத்தை தேவன் கொடுத்திருக்கிறார். உங்கள் ஒவ்வொருவருக்கும் சுதந்திரத்தை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். என்னுடைய வாழ்க்கையிலும் சுதந்திரத்தை கொடுத்தார். உங்களுடைய வாழ்க்கையிலும் தேவன் சுதந்திரத்தை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். அந்த சுதந்திரத்தை பெற்றுக்கொள்வோம். ஏனென்றால் அவர் கிருபை என்றும் உள்ளது என்று வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறார். மெய்யாகவே அவருடைய கிருபை என்றென்றைக்கும் உள்ளது. அவருடைய கிருபை தலைமுறை தலைமுறைக்கும் உள்ளது. நாம் அவரை விசுவாசித்து அவர் கொடுக்கிற எல்லா ஆசீர்வாதங்களையும் சுதந்திரத்தையும் தேசத்துக்கு மாத்திரமல்ல உங்கள் ஒவ்வொருவருக்கும் தேவன் சுதந்திரத்தை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காக நன்றி. அருமையான இந்த நாளிலே, சுதந்திர தின நாளிலே நாங்கள் ஆண்டவரே அந்த சுதந்திரத்தை நினைத்து மகிழ்ச்சி அடைகிறோம். ஆனாலும் அநேக மனிதருக்குள்ள சுதந்திரம் இல்லாதபடிக்கு அநேக பிரச்சனைகள், வியாதிகள், போராட்டங்கள், தேவைகள் அநேகம் உண்டு. எல்லாவற்றிலும் இருந்து உம்முடைய இரத்தத்தினால் எங்களுக்கு சுதந்திரத்தை நீர் கொடுக்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் சிந்தின அந்த இரத்தத்தை நாங்கள் விசுவாசித்து எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் நாங்கள் சுதந்திரத்தை பெற்றுக்கொள்ள உங்கள் கிருபை மேலானது என்றும் உள்ளது என்று இந்த வசனத்தில் சொல்லப்பட்ட பிரகாரம் உங்கள் கிருபையை ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் நீர் அளித்து நீர் இப்படிப்பட்ட சுதந்திரத்தை நீர் ஆண்டவரே எங்களுடைய தேசத்தில் இருக்கிற எல்லா மனிதர்களுக்கும் கொடுக்க போகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து எங்களை ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமேன்.